டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7th first டேர்மில் இருக்கக்கூடிய முக்கியமான geography questions தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 6th first term, second term, third டேர்மில் இருக்கக்கூடிய geography questions video போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, புவியின் வெளிப்புற அடுக்கு. புவியின் வெளிப்புற அடுக்கு ஆப்ஷன் சி மேலோடு. ரெண்டாவது வினா, கண்டங்களின் மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கண்டங்களின் மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A cyan. மூன்றாவது வினா, பசால்ட் பாறைகளில் காணப்படும் கனிம கூறுகள். பசால்ட் பாறைகளில் காணப்படும் கனிம கூறுகள் 1 சிலிக்கா, 2 அலுமினியம், 3 மக்னீசியம். சரியான விடை ஆப்ஷன் சி 1, 3 சரி. நான்காவது வினா, புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு ஆப்ஷன் ஏ மோகோரோவிசிக். ஐந்தாவது வினா, புவியின் மையப்பகுதியான புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியின் மையப்பகுதியான புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B perisphere. ஆறாவது வினா, புவியின் சுற்றளவு. புவியின் சுற்றளவு ஆப்ஷன் பி 6371 கிலோமீட்டர். ஏழாவது வினா, தட்டுக்கள் ஒன்றின் மேல் மற்றொன்று மோதும் போது வளைந்து உருவாவது. தட்டுக்கள் ஒன்றின் மேல் மற்றொன்று மோதும் போது வளைந்து உருவாவது ஆப்ஷன் பி மடிப்பு மலைகள். எட்டாவது வினா, புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி. புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி ஆப்ஷன் ஏ சிஸ்மோகிராஃப். ஒன்பதாவது வினா, நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை அளப்பதற்கான கருவியை கண்டுபிடித்தவர். நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை அளப்பதற்கான கருவியை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் பி ரிக்டர். பத்தாவது வினா, சுனாமி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? சுனாமி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? Option B Japan. பதினோராவது வினா, இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட நாள். இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட நாள் ஆப்ஷன் பி 26/12/2004. 12வது வினா, எரிமலைகள் பற்றிய ஆய்வை மேற்கொள்ளும் வல்லுநர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? எரிமலைகள் பற்றிய ஆய்வை மேற்கொள்ளும் வல்லுநர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? Option B volcanologist.
13வது வினா, ஸ்ட்ராம்போலி எரிமலை எங்கு அமைந்துள்ளது? ஸ்ட்ராம்போலி எரிமலை எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய தரைக்கடல். 14வது வினா, பேரன் தீவு எரிமலை கடைசியாக வெடித்த ஆண்டு? பேரன் தீவு எரிமலை கடைசியாக வெடித்த ஆண்டு? ஆப்ஷன் பி 2017. 15வது வினா, உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை? உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை? ஆப்ஷன் ஏ மௌனாலோ. 16வது வினா, உறங்கும் எரிமலை என்று அழைக்கப்படுவது? உறங்கும் எரிமலை என்று அழைக்கப்படும்? ஆப்ஷன் பி செயல்படாத எரிமலை. செயல்படாத எரிமலை உறங்கும் எரிமலை. 17வது வினா, செயின்ட் ஹெலினா மற்றும் அசோர்ஸ் தீவுகள் எரிமலைகள் எப்பகுதியில் அமைந்துள்ளது? செயின்ட் ஹெலினா மற்றும் அசோர்ஸ் தீவுகள் எரிமலைகள் எப்பகுதியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி மத்திய அட்லாண்டிக் பகுதி. 18வது வினா, நைஃப் டேஸில் உருவாக்கப்பட்டது. நைஃப் டேஸால் உருவாக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ நிக்கல் மற்றும் ஃபெரஸ். 19வது வினா, டேஸ் பகுதி நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. டேஸ் பகுதி நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பசிபிக். 20வது வினா, குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி சிற்றாறு. 21வது வினா, உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி? ஆப்ஷன் சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. 22வது வினா, ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எந்த நாட்டில் அமைந்துள்ளது? Option A Venezuela. 23வது வினா, தமிழ்நாட்டில் ஆற்று வளைவுகள் காணப்படும் தேத்தியாத்தோப்பு பகுதி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் ஆற்று வளைவுகள் காணப்படும் தேத்தியாத்தோப்பு பகுதி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Cuddalore. 24வது வினா, கலஹாரி பாலைவனம் எங்கு காணப்படுகிறது? கலஹாரி பாலைவனம் எங்கு காணப்படுகிறது? ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. 25வது வினா, உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை? Option A Miami. 26வது வினா, உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரை. உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரை? Option B Marina.
28வது வினா, மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம். மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் ஆப்ஷன் சி சீனா. 29வது வினா, பொறுத்துக. உலகின் முக்கிய மனித இனங்களை அவர்களின் அமைவிடங்களின் அடிப்படையில் சரியாக பொருத்துக. உலகின் முக்கிய மனித இனங்களை அவர்களின் அமைவிடங்களின் அடிப்படையில் சரியாக பொருத்துக. காக்கசாய்டு, நீக்ராய்டு, மங்கோலாய்டு, ஆஸ்ட்ரலாய்டு. ஐரோப்பியர்கள், ஆப்பிரிக்கர்கள், ஆசியர்கள், ஆஸ்திரேலியர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 30வது வினா, கருமை நிற கண்கள், கருப்பு நிற தோல், கருமையான முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகளை கொண்ட இன மக்கள். கருமை நிற கண்கள், கருப்பு நிற தோல், கருமையான முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகளை கொண்ட இன மக்கள் ஆப்ஷன் பி நீக்ராய்டு. 31வது வினா, உலகளாவிய மதங்களில் சரியானது. உலகளாவிய மதங்களில் சரியானது 1 கிறிஸ்துவம், 2 இஸ்லாம், 3 புத்தம். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. 32வது வினா, பொருத்துக வினா. மதம் மற்றும் அவற்றின் வழிபாட்டு தலங்களை சரியாக பொருத்துக. மதம் மற்றும் அவற்றின் வழிபாட்டு தலங்களை சரியாக பொருத்துக. புத்த மதம், கிறிஸ்துவ மதம், இந்து மதம், இஸ்லாம், விஹாரா, தேவாலயம், கோவில், மசூதி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 33வது வினா, இந்தியாவின் ஆட்சி மொழி. இந்தியாவின் ஆட்சி மொழி ஆப்ஷன் டி இந்தி. 34வது வினா, விக்டோரியா நீர்வீழ்ச்சியானது எங்கு அமைந்துள்ளது? விக்டோரியா நீர்வீழ்ச்சியானது எங்கு அமைந்துள்ளது? Option C Africa. 35வது வினா, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி 22. 36வது வினா, உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம் ஆப்ஷன் பி ஜூலை 11. 37வது வினா, மாநகராட்சிகள் தொடங்கப்பட்ட வருடத்துடன் சரியாக பொருத்துக. மாநகராட்சிகள் தொடங்கப்பட்ட வருடத்துடன் சரியாக பொருத்துக. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி 1968, 1971, 1981, 1994. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4.
38வது வினா, கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளது. கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் ஏ நீர்நிலைகள். 39வது வினா, கூற்று வினா. கூற்று, உலகில் அநேக மொழிகள் பேசப்படுகின்றன. கூற்று, உலகில் அநேக மொழிகள் பேசப்படுகின்றன. காரணம், மொழி வேற்றுமை உலகில் அதிக அளவில் காணப்படுகிறது. மொழி வேற்றுமை உலகில் அதிக அளவில் காணப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்றும் காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. 40வது வினா, கூற்று, பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. காரணம், இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ளது. காரணம், இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ளது. 40வது வினா, ஆப்ஷன் பி கூற்றும் காரணமும் சரி. ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. 41வது வினா, பன்னாட்டு தாய்மொழி தினம். பன்னாட்டு தாய்மொழி தினம் ஆப்ஷன் சி பிப்ரவரி 21. 42வது வினா, உலக கலாச்சார பல்வகை நாள். உலக கலாச்சார பல்வகை நாள் ஆப்ஷன் டி மே 21. 43வது வினா, வட இந்தியாவில் திராவிடர்களின் முதல்நிலை தோற்றத்தை குறிக்கும் நாகரிகம். வட இந்தியாவில் திராவிடர்களின் முதல்நிலை தோற்றத்தை குறிக்கும் நாகரிகம் ஆப்ஷன் ஏ சிந்து சமவெளி நாகரிகம். 44வது வினா, காற்றடி வண்டல் படிவுகள் அதிகம் காணப்படும் நாடு. காற்றடி வண்டல் படிவுகள் அதிகம் காணப்படும் நாடு ஆப்ஷன் பி சீனா. 45வது வினா, கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி. கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி ஆப்ஷன் டி நயாகரா நீர்வீழ்ச்சி. 46வது வினா, பொறுத்துக. நிலநடுக்கம், சிமா, பசிபிக் நெருப்பு வளையம், சுனாமி, கென்யா மலை. இந்த சைடில் ஜப்பானிய சொல், ஆப்பிரிக்கா, திடீர் அதிர்வு, சிலிக்கா மற்றும் மக்னீசியம், உலக எரிமலைகள். சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 5 1 2. 47வது வினா, மத்திய அட்லாண்டிக் குன்று பகுதியில் அமைந்துள்ள செயல்படும் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? மத்திய அட்லாண்டிக் குன்று பகுதியில் அமைந்துள்ள செயல்படும் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? Option A Iceland.
48வது வினா, அடுக்கு எரிமலை என அழைக்கப்படும் எரிமலை வகை. அடுக்கு எரிமலை என அழைக்கப்படும் எரிமலை வகை. ஆப்ஷன் ஏ பல்சிட்ட கூம்பு எரிமலை. 49வது வினா, சராசரியாக உலகெங்கும் உள்ள செயல்படும் எரிமலைகளின் எண்ணிக்கை. சராசரியாக உலகெங்கும் உள்ள செயல்படும் எரிமலைகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் பி 600. 50வது வினா, பேரன் தீவு எரிமலை எங்கு அமைந்துள்ளது? பேரன் தீவு எரிமலை எங்கு அமைந்துள்ளது? Option A Andaman.